வணக்கம். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். புல்லாங்குழலினுடைய இசையும் யாழின் இசையும் ரொம்ப இனிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ அப்படின்னா, யார் வந்து குழந்தையினுடைய மழலை சொற்களை கேட்காம இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த ரெண்டு இசையுமே வந்து ரொம்ப இனிமையா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு திருக்குறள் இருக்கு. ஆனா இன்னைக்கு தற்கால பெண்களுக்கு வந்து இந்த குழந்தை வளர்ப்பதில் ரொம்ப சிரமப்படுறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. இந்த குழந்தை வளர்ப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு doctor லக்ஷ்மண்ராஜ் அவர்கள் நமக்கு வழிகாட்ட இருக்காங்க. வணக்கம் doctor.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து தற்கால பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து ரொம்ப பிடிக்குது. எல்லாருக்கும் எல்லா காலத்துலையும் குழந்தைகளை பிடிக்குது. ஆனால் குழந்தை வளர்ப்பதில் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. என்ன காரணம்னா அந்த குழந்தையினுடைய அழுகை அதை வந்து அவங்களால சமாளிக்க முடியலை. என்ன காரணத்திற்காக அழுகுது அப்படின்னு தெரியலை. அதே மாதிரி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் பெரும்பாலும் வந்து அந்த காலத்திலிருந்து நம்ம வந்து தாய்ப்பால் தான் குழந்தைக்கு சிறந்த உணவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து தாய்ப்பாலை பற்றிய ஒரு சரியான விழிப்புணர்வு வந்து இல்லை doctor. ஸோ நீங்கள் வந்து ஒரு குழந்தை நல மருத்துவர். இன்றைய தற்கால சூழலில் வந்து குழந்தை வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய மருத்துவ விழிப்புணர்வுகள் வந்து நம்மளுடைய நேயர்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க சொன்ன மாரி இப்போ பேசிக்கா 2 குரூப் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க. ஒண்ணு வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலின்னு சொல்லுவோம். அதாவது ஹஸ்பண்ட், ஒய்ஃப், ஒரு குழந்தை. அதுக்கப்புறம் வீட்ல யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க. இன்னொரு சைடில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. வீட்ல சித்தப்பா, சித்தி, தாத்தா, பாட்டின்னு ஒரு 3 ஜென்ரேஷனாக கூட்டு குடும்பமாக இருக்கும்.
கூட்டு குடும்பமாக இருப்பாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இதில் மெயினாக அந்த நியூக்ளியர் ஃபேமிலின்னு சொல்லுது, அப்பா அம்மா மட்டும் தனியாக இருக்கிறவங்க வந்து இன்னுமே கொஞ்சம் இந்த குழந்தை, அதுவும் மொதல் குழந்தைன்னா ரொம்ப சிரமப்பட்டு வளர்க்குறாங்க. அது ஆரம்பத்துலேருந்து குழந்தை பிறந்த ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எதில் மெயினாக என்னென்னா, இந்த மொதல் 1.5 மாதம் 2 மாதம் குழந்தை அழுகும். ஏன்னா அதுக்கோட பாஷையே அழுகுதான். சிரிக்கிறது, யூரின் போனால், மோஷன் போனால், தூக்கத்துக்கு எல்லாமே பேசிக்காகவே அழுகையாக தான் கம்யூனிகேட் பண்ணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த அழுகை எதுக்கு அப்படின்ற அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால பொதுவாக அவங்க மனசுக்குள்ளே எழும்புற சந்தேகம் என்னென்னா, தாய்ப்பால் பத்தலையோ. எதுக்காக இதிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன்னா, மொத உணவு குழந்தைக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ, பொதுவாக தமிழில் ஒரு தொட்டில் பழக்கம் சுடுகாடு வர அப்படின்னு ஒரு இது, நம்ம இன்னைக்கு என்ன கொடுக்குறோமோ கடைசி வரைக்கும் அதுதான்.
சுடுகாடு மட்டும். கண்டிப்பாக
இப்போ இதில் தாய்ப்பால் பிறந்த அரை மணி நேரத்துக்குள்ள தாய்ப்பாலை கொடுத்துருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட படிப்பை எல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. குழந்தை பிறந்த 8 மணி அப்படின்னா 8:30 மணிக்குள்ள குழந்தைக்கு அந்த தாயோட மார்போட மார்பை அணைச்சி வச்சு அந்த தாய்ப்பாலை அங்கே கொடுத்துருக்கணும். இது ஆப்ரேஷன் செஞ்ச குழந்தையா தான் அதிகபட்சம் டைமு 2 மணி நேரத்துக்குள்ள. எதுக்காக இவ்வளோ அந்த டைம் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தையோட தூக்கி அப்படி மார்பில் போட்டு அது கொடுக்கும் போது அந்த பசியோடு இருக்க குழந்தை 4 வாய் அதை உறிஞ்சி எடுக்கும் போது குழந்தை குடிச்சிருச்சு அப்படின்ற அந்த ஆத்ம திருப்தி அந்த அம்மாவுக்கு வரும்போது அங்கேருந்தே அதை ஆரம்பிச்சிடும், அந்த பால் சுரக்கிறத ஆரம்பிச்சிடும். இப்போ எங்கெல்லாம் டவுட்டு வருது, அது நகர்ப்புறத்தில் என்னெல்லாம் நடக்குது? பொதுவாக வந்து குழந்தைங்க பிறந்தோடனே அம்மா ஒரு பக்கம் குழந்தை ஒரு பக்கம் பிரிஞ்சிருந்தாலோ ஏதோ ஒரு காரணத்துக்காக, இல்லை அம்மாவுக்கு வலி இருக்குது, இல்லை அம்மாவுக்கு பால் வரல அப்படின்ற காரணத்தினால மேல் பால், அதாவது பசும்பாலையோ இல்லை பவுடர் பாலையோ இல்லை சக்கரை தண்ணியையோ கொடுத்துட்டா அந்த குழந்தை அந்த சுகத்தில் அந்த இனிப்பில் தாய்ப்பாலை குடிக்கிறத கம்மி பண்ண ஆரம்பிச்சோம்.
குறைச்சிருது.
இதில் எல்லா குழந்தைக்கும் என்ன டவுட்னா, குழந்தை நைட் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்கே. குழந்தை காலையில் 8 மணிக்கு பிறக்கும், நைட்டு 9 மணி 10 மணி வரைக்கும் எதுவும் தொந்தரவு இருக்காது. குழந்தை பகலெல்லாம் நல்லா தூங்கும். நைட்டில் அழுக ஆரம்பித்த குழந்தை நைட்டு ஃபுல்லாக அழுகும். இப்போ இதில் என்ன டவுட் வரும்? உடனே அடுத்த நாள் காலைல doctor ரவுண்ட்ஸ் வரும்போது, doctor நைட் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்துச்சு doctor, குழந்தைக்கு பால் பத்தவே இல்லை doctor. முதல் நாள் எல்லாருக்கிட்டையும் ஸ்டாண்டர்டாக வர கம்ப்ளைண்ட் இதாக தான் இருக்கும். இப்போ இதில் என்ன இதுனா, நம்மெல்லாம் பொதுவாக ஒரு அடல்ட்டாக என்ன பண்ணுவோம்னா, பகலில் முழிச்சிருப்போம், நைட்டு தூங்குவோம். குழந்தைங்களோட இயல்பு மொதல் 6 மாத காலம் பகலில் நல்லா தூங்கும், நைட்டு முழிச்சிருக்கும். இந்த முழிச்சிருக்க குழந்தைங்களுக்கு மொதல் 2 மாதம் 3 மாதம் விளையாட தெரியாது, அம்மா முகம் பார்த்து சிரிக்க தெரியாது. அவங்களுக்கு ஒரே ஒரு இது என்னென்னா அழுகிறது தான். அப்போ இந்த அழுகிறது எதுக்காகன்றத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். பசி எடுத்து குழந்தை அழுகுதுன்னா நீங்கள் அந்த பாலை தாய்ப்பாலை கொடுக்குற வரைக்கும் குழந்தை அழுகையை நிறுத்தவே நிறுத்தாது. அதே குழந்தை பசியோடு இருக்குது, நல்லா பாலை கொடுத்துட்டீங்க, ஒரு மார்பில் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நல்லா குடிச்சிருக்குன்னா, அப்புறம் நல்லா ஒரு 10 நிமிஷம் தோளில் போட்டு தட்டிட்டீங்கன்னா பொதுவாக அடுத்த 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் நல்லா அழகாக தூங்கும். இடப்பட்ட டைமில் ஒருவேளை யூரினோ மோஷனோ போனால் சினுங்கும், அந்த துணியை மாற்றிட்டா தூங்கும். இது பகலில் நல்லா ஸ்மூத்தாக நடக்கும். ஆனால் நைட்டு சில குழந்தைங்க அந்த கதகதப்புக்காக அம்மாவோடையே இருக்கணும், அந்த அம்மாவோட சூட்டோடு இருக்கணுன்றதுனால கூட கொஞ்சம் சினுங்கும். இந்த சினுங்கும் போது இப்போ தான் பாலை கொடுத்துருப்பாங்க. பொதுவாக ஒரு 11 மணிக்கு, உதாரணத்துக்கு 11 மணிக்கு ஒரு தாய் வந்து பாலை கொடுத்துருக்காங்க, 20 நிமிஷம் நல்லா குடிச்சிருக்கு, கீழே வைக்கிறாங்க. கீழே வச்சோன்னா அந்த குழந்தை திரும்பியும் சினுங்குது, அழுகுது. சரி பால் பத்தலை போலன்னு திரும்பியும் ரெண்டாவது வாட்டி கொடுப்பாங்க.
திரும்பியும் ஒரு 10 நிமிஷம் குடிக்கும், கீழே போடுவாங்க, திரும்பியும் அழுகும் மூணாவது வாட்டி. இந்த மூணாவது வாட்டி அழுக வரும்போது எல்லாரும் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் மனசுலையும் என்ன வரும், இப்போ தானே 2 வாட்டி கொடுத்தாங்க, மூணாவது வாட்டி பால் பத்தலையோ.
பால் பத்தலை அப்படின்னு பத்தலை.
இப்போ இந்த பத்தலையோன்ற கான்செப்ட் வந்து இந்த மொதல் 3 நாள்ன்றது வந்து யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா பால் நல்லா ஊறி வருதுன்னு தெரியறதுக்கே அவங்களுக்கு 3 நாள் ஆகும். இந்த 3 நாளுக்குள்ள வெளியே இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாகவோ இல்லை அம்மாவோட தயக்கத்தினாலேயோ பயத்தினாலேயோ இல்லை டாக்டரோட அறிவுரையின் கீழேயோ நம்மளே ஏதாவது ஒரு பாலை ஊற்றுனாலோ இல்லை சக்கரை தண்ணியை ஊற்றுனாலோ குழந்தை அந்த சுகத்துல தாய்ப்பாலை வாயே வைக்காம போயிடும். பாப்பா மார்பிள வச்சு அங்கே உறிஞ்சி குடிச்சா மட்டும்தான் ஒரு சைக்கிள் ஆஃப் ஹார்மோனல் ப்ராசஸ் நடக்கும். அது என்னன்னா மார்பகத்துல அந்த நிப்பிள்னு சொல்ற அந்த கருப்பு வட்டத்துக்கு பின்னாடி லாக்டிஃபரஸ் டக்ஸ்ன்னு இருக்கும், அங்கே தான் பால் சுரப்பி இருக்கும். அங்கே குழந்தை நாக்கை வச்சு வந்து குடிச்சா பால் வரும். இதுக்கு பின்னாடி ஒரு நரம்பு வந்து மூளைக்கு போகும். இங்கே பாப்பா பால் குடிக்குது, அங்கே பால் தேவைப்படுதுன்னு சொல்லி அங்கே ஒரு ஸ்டிமுலஸ் போனோன்னே அங்கே ஆக்சிடோசின்னு ஒரு ஹார்மோன் வரும். இது வேசோபிரசின்னு இன்னொரு ஹார்மோன் சொல்லி இங்கே பாலை உருவாக்க வைக்கும். இந்த சைக்கிள் நடக்கணும்னா பாப்பா அதோட நாக்கை வச்சு குடிச்சா மட்டும்தான் நடக்கும். நான் வேற ஒரு பாலை கொடுத்தாலோ இல்லை பாலை எடுத்து பீச்சி அடிச்சு குடிச்சாலோ இந்த ப்ராசஸ் நடக்காது. இதையும் தாண்டி மூணாவது நாள் நாலாவது நாள் அங்கே பால் வரும்போது கூட அங்கே பாப்பா ஆல்ரெடி 3 நாள் இதை குடிச்சு குடிச்சு வயிறு ரொம்பி அந்த சுவையை கண்டுருச்சுன்னா டைரக்டாக வாய் வைக்கிறதுக்கு விருப்பப்படாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எனக்கு 10 நிமிஷத்துக்குள்ள 50 ml பால் அங்கே கொடுத்து முடிச்சிடுங்க, சங்குலையோ பாட்டிலையோ. ஆனால் இங்கே நான் பொறுமையாக குடிச்சாதான் எனக்கு அங்கே பால் கிடைக்குது. அப்போ இனிப்பாக ஒன்று கிடைக்குது, ஈஸியாக ஒன்று கிடைக்குது. நான் கஷ்டப்பட்டு ஏன் எடுப்பானே? பாப்பாவுக்கு தெரியாது இது அமிர்தம்ன்ட்டு. இந்த அமிர்தம் இலவசமாக கடவுள் கொடுத்து வச்சிருக்காரு.
தவறான பழக்கத்தை வந்து பெண்களே
இது ஆயிடுது. இப்போ இந்த அழுகையில ஆரம்பிக்கிற பிரச்சனை, இந்த மொதல் 3 நாள் அழுக இயற்கையான அழுகை, பால் வரும் அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் சுத்தி இருக்கவங்க கொடுத்துருவாங்க. எஸ்பெஷலி ஊர் சைடில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி எல்லாம் இருக்கவங்க, அம்மா குழந்தைன்னா அப்படிதாம்மா அப்படிதாம்மா அழுகும், பயப்படாதம்மான்றாங்க. ஆனால் சிட்டியில் என்ன ஆயிடுதுன்னா நியூக்ளியர் ஃபேமிலி எஸ்பெஷலி இல்லை இங்கேயே இருந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்க அம்மாவே பாட்டிலில் பால் கொடுத்துருந்தாங்கன்னா ஆமாம்மா பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கு போல கொடுங்க அப்படின்றவாங்க. அதில் குடிச்ச குழந்தை டைரெக்டாக குடிக்காம போயிடும். அப்போ அந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்றோம்ல, இப்போ அங்கே பாட்டிலில் பழகிருச்சுன்னா அதனால வேற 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 தொந்தரவு வரும். அந்த தாய்ப்பாலில் இருக்க மகத்துவம் பசும்பால்லையோ ஆட்டுப்பால்லையோ எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குற பவுடர் பால்லையோ கிடைக்காது.
இப்போ தாய்ப்பாலே நிறைய பெண்களுக்கு வந்து சுரக்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி நடைமுறைகளில் பார்க்குறோம். அந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக மாற்றா பசும்பால் பயன்படுத்தலாமா, இல்லை மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய அந்த பிராண்டட் புட்டி பால்கள் அதை பயன்படுத்தலாமா doctor?
அதாவது சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா, சயின்டிஃபிக்கான நான் சொல்கிறது நம்ம எங்களோட படிப்பு புக்ஸ்லேயும் சரி, இத்தனை வருஷம் அனுபவத்துலேயும் சரி, எங்களோட சீனியர்ஸ் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததையும் சரி, நீங்கள் ஒரு பெரிய பெரிய இன்ஸ்டியூட், உதாரணத்துக்கு நம்ம இப்போ சென்னையில் இருக்கிற அந்த baby ஹாஸ்பிட்டல் எக்மோர்னு சொல்லுவாங்க, ICH institute of children's health, அங்கே நீங்கள் எத்தனை குழந்தைங்க வளர்றாங்க? அங்கே 29 வாரம் குழந்தைங்க குறை மாச பிரசவத்தில் இருக்கவங்க இருக்காங்க. அதுலேருந்து அப்படியே நீங்கள் பாருங்கள், ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பிறந்தவங்களும் இருப்பாங்க. எங்கேயுமே தாய்ப்பாலை தவிர இன்னொரு பாலை கொடுங்கன்னு பொதுவாக மருத்துவங்க சொல்லவே மாட்டாங்க.
பரிந்துரை கிடையாது.
ஒரு குழந்தை மருத்துவர் 99% சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா லட்சத்துலேயோ இல்லை 10 லட்சத்துலேயோ ஒரு அம்மாவுக்கு மட்டும்தான் primary lactation failure. Primary lactation ஃபெயிலியர்னா அங்கே ஒரு சொட்டு கூட பால் வராமல் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு 1 லட்சம் அம்மாவை இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா 1 லட்சம் அம்மாவும் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நான் தான் அந்த ஒரு அம்மா அப்படின்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த மொதல் 3 நாள் 4 நாளத்துல ஒரு பயம் இருக்கும்ல, குழந்தை அழுகுது, என் குழந்தை ஐயோ பசியில் அழுகுது, என்னோட பால் பத்தாம அழுகுதோன்ற அந்த குற்ற உணர்வுல இல்ல மன அழுத்தத்துல சுத்தி இருக்கவங்களோட பயத்தினால ஏதாவது ஒருத்தர், அங்கதான் எங்களோட ரோல் ரொம்ப முக்கியம். இல்லம்மா உங்களுக்கு வருது வருது வருதுன்னு 3 நாள் சொல்லிட்டு இருந்தாலே போதும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். பிளஸ் அந்த பொசிஷனை ஒழுங்கா வச்சு கொடுக்கணும், கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும், அம்மாவுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கணும். இதை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாலே 3வது நாள் அங்கே குழந்தை கரெக்டாக அழகா கவ்வி குடிச்சிடும். இது நான் சொல்ற லிங்க்ல யாராவது ஒருத்தர் மிஸ்பிளேஸ் ஆனாலும், அது ஸ்டாஃப் நர்ஸா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இல்ல கூட இருக்க ஹஸ்பண்டா இருக்கலாம், இல்ல கூட இருக்க ஃபேமிலி மெம்பரா இருக்கலாம், ஒருத்தர் அம்மாவோட கான்ஃபிடன்ஸை குறைச்சா கூட அங்க அம்மாவுக்கு பயம் வந்துருது. அப்போ அந்த பிரைமரி லாக்டேஷன் ஃபெயிலியர்ன்றது போய் செகண்டரி லாக்டேஷன் ஃபெயிலியர், அதாவது பாப்பா அங்க பால் குடிக்காதனால பால் பத்தாம போயிடுது. இப்போ நீங்க கேள்வி எதுக்காக நான் திரும்பி அங்கேயே போறேன்னா, பால் பத்தாதுன்ற கான்செப்டே முதல்ல தப்பு. 100% அங்க பால் வரும். அதான் லட்சத்துல ஒரு அம்மாவுக்கு வேணா வராம இருக்கலாமே தவிர 99% வரும். அப்போ எப்படி வித்தியாசப்படுத்துறது? ஃபர்ஸ்ட் அந்த கேள்வி. அதாவது எனக்கு பால் வருதானே எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க சொல்லிடுறீங்க குழந்தை அழுகுதே, என் குழந்தை அழுகிறத நான் தானே பாக்குறேன். அதுலயும் மேஜரா ஃபீமேல்ஸ் தான் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா மேல் கூட வந்துட்டு நைட்டு காலையில போயிட்டு நைட்டு வருவாங்க, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும்போது ஃபீமேல் அதுவும் அவங்க பெயினோட இருப்பாங்க. LSCS பண்ணியிருந்தா ஒரு வாரம் கஷ்டப்படுவாங்க. அப்போ எப்படி நான் இதை டிஃப்ரென்ஷியேட் பண்றது? பொதுவா நாங்க சொல்ற அறிவுரை என்னன்னா, ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு பிறந்த குழந்தை 12லேருந்து 14 மணி நேரம் தூங்கும். மொதல் 2 வாரம் 12லேருந்து 14 மணி நேரம் தூங்கும். மொதல் 3 நாள் கொஞ்சம் யூரின் கம்மியாக இருக்கும், 3லேருந்து 4 வாட்டி போகும். இந்த பால் நல்லா குடிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க 4 வாட்டி யூரின் போகிறதுன்றது வந்து 6லேருந்து 7 வாட்டி ஆகும். பால் நல்லா வர ஆரம்பிச்சக்கப்புறம் 10லேருந்து 12 வாட்டி கூட யூரின் போகும். இது ஒரு மெத்தடு.
ஒரு மெத்தட்.
இன்னொன்று குழந்தையோட எடை. எல்லா குழந்தைங்களும் மொதல் ஒரு வாரம் எடை குறையும். ஏன்னா அவங்களோட அந்த வெள்ளை இருக்கிற அந்த ஒரு வெள்ளை தோல் மாதிரி ஒன்று மாவு மாதிரி இருக்கும். அது வந்து கடவுள் எதுக்கு கொடுத்துருப்பாருன்னா, வெளில வரும்போதே உங்களுக்கு தொடச்சிட்டு தான் பொதுவாக கொடுப்பாங்க. அதை கடவுள் எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, அங்கே வெப்பம் ஜாஸ்தி போகக்கூடாது, உடம்புலேருந்து வெப்பம் ஜாஸ்தி போச்சுன்னா நீர் போகும், நீர் போகும்போது சருன்னு எடை குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வெள்ளை மாவோட குழந்தை கொடுப்பாங்க.
இந்த வெப்பம் போகும்போது எல்லாருக்கும் ஒரு 5% இருந்து 10%. உதாரணத்துக்கு ஒரு 3 கிலோவில் ஒரு பாப்பா பிறக்குதுன்னா 10% வச்சுக்கிட்டோம்னா 300 கிராம் வரைக்கும் எடை குறையலாம், தப்பு கிடையாது. அதுக்கும் கீழே குறைஞ்சா அங்கே என்ன பண்ணணுன்றது அங்கே இருக்க குழந்தைங்க doctor சொல்லுவாங்க. பட் இந்த 300 கிராம் வரைக்கும் எடை குறையிறது எனக்கு பால் பத்தாம அப்படின்னு பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் நார்மலாக எல்லா குழந்தைங்களும் குறையுது.
இது நார்மல் தான், நார்மல்.
ஆனால் அந்த 300 கிராம் வந்து மொதல் 4 நாள் 5 நாள் குறைஞ்சி 5வது நாள்லேருந்து எடை கூட ஆரம்பிக்கும். 10வது நாள் பிறந்த எடை வரும். 3 கிலோவில் பிறந்த பாப்பா 10வது நாள் ரீச் ஆகும். அங்கேருந்து ஒரு நாளைக்கு ஒரு குழந்தை ஆவரேஜாக 25 கிராம் எடை பிடிக்கும். 20 கிராம்ல சில குழந்தைங்க, 30 கிராம் சில குழந்தைங்க, 25 கிராம்னு வச்சுப்போம். அப்போ நீங்கள் 10வது நாள் ஒரு எடை போட்டிருக்கீங்க, திரும்பி 20வது நாள் ஒரு எடை போட்டிருக்கீங்க. இந்த 10 நாளில் 1/4 கிலோ எடை போட்டிருக்குன்னு வச்சுப்போம். 3 கிலோலேருந்து 255 கிராம் போட்டிருக்குன்னா பால் அங்கே சூப்பராக கிடைக்குதுன்னு அர்த்தம். அவ்வளோதான், வேற எந்த ஒரு வாக்குவாதத்துக்கும் அங்கே இடம் இல்லை. பால் அழுகுதோ இல்லையோ, யூரின் முன்ன பின்ன இருந்தால் கூட எடை வந்திருக்கா, அங்கே பால் உள்ளே போச்சுன்னா மட்டும்தான் எடை வரும். அப்போ அந்த அழுகைக்கு காரணம் என் பால் பத்தாம இல்லை, வேற ஏதோ ஒரு தொந்தரவு. அப்போ எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? பொதுவாக ஒரு குழந்தையோட கம்யூனிகேஷன் என்ன? யூரின் போனால் அழுவாங்க, மோஷன் போனால் அழுவாங்க, தூக்கம் வந்தால் அழுவாங்க. இதையும் தாண்டி என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும்? குழந்தை வயிறு வலியில் அழுகலாம், கொசு கடிச்சா அழுகலாம், குளிர்ச்சின்னா அழுகலாம். இப்போ இதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது? இந்த அழுகெல்லாம் சின்னுங்களாக இருக்கும். நீங்கள் அந்தந்த தொந்தரவை சரி பண்ணாலே, கதகதப்புக்காக அழுகுதா தூக்கிட்டு நல்லா அணைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நடங்க, அழுக என்ன ஆகிடும், நின்று போயிடும்.
நின்று போய்
இதுக்கு நீங்கள் பாலை தான் கொடுத்து சமாதானப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. 90% நைட்டு குழந்தை எதிர்பார்க்கறது அம்மாவுடைய கதகதப்பை.
கதகதப்பு எதிர்பார்ப்பு,
அதனாலதான் பாலை கீழே கொடுத்து முடிச்சிருப்பீங்க, கீழே போடுவீங்க, அழுவாங்க. திரும்பி எடுத்து பாலை கொடுத்தோன்னே என்ன பண்ணுவோம், அந்த குழந்தை குடிக்கும்.
குடிக்காது.
ஆனா 2 நிமிஷம் 3 நிமிஷம் மேல குடிக்காது. ஏன்னா ரெண்டாவது வாட்டி அழுதது பசிக்காக கிடையாது.
அந்த கதகதப்பு, அந்த அரவணைப்புக்காக, தாயுடைய அரவணைப்பு.
நீங்க சரி திரும்பி மூணாவது வாட்டி கொடுத்தாலும் குடிக்கும், ஆனா 2 நிமிஷம் தான் குடிக்கும், அதுக்கப்புறம் தூங்கிடும். இப்ப இதுலதான் என்ன டவுட் வரும், எனக்கு பால் பத்தலையோ அதனாலதான் ரெண்டாவது வாட்டி குடிக்கலையோன்னு ஒரு டவுட் வரும். ஆனா அந்த குழந்தை பசிக்காக அழுகவே இல்லை, பசிக்காக அழுதா குடிச்சிரும். இது நீங்க கையில யாராவது வச்சுக்கோங்க, யாராவது தூக்கிட்டு வச்சு நடங்க. அது அப்பா அம்மாவை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா, இங்கதான் ஃபேமிலியோட சப்போர்ட்டு தேவைப்படுது. கூட்டு குடும்பமா இருக்கும்போது யாராவது ஒருத்தர் கை கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ அம்மாவோட ஸ்ட்ரெஸ் அங்கே பாதிக்கு பாதி என்ன ஆகுது, குழந்தை அழுகிறது இல்லைனாலே அம்மா பீஸ் ஆயிடுவாங்க, அம்மா கொஞ்சம் நிம்மதியாக தூங்கிடுவாங்க. இங்கே குழந்தை அழுகிய சத்தம் கேட்டால் அவங்க தூக்கம் வராது. ஸோ அப்போ அந்த செகண்டரி லாக்டேஷன் ஃபெயிலியர்ன்ற கான்செப்ட் ரொம்ப ஜாஸ்தி நம்ம ஊரில். அது பால் வாய் வைக்காதனால. சரி, அதையும் மீறி இப்போ நீங்கள் கேட்டது இதுல எது வேற, நீங்க சொல்ற அந்த 1%க்கே பேசுவோம், பிரைமரி லாக்டேஷன் ஃபெயிலியர், அதுல எது பெஸ்ட்? இதுல எது பெஸ்ட்டுன்றதோட இது ஐடியலா கொடுக்கக்கூடாது. அதனாலதான் நீங்க எந்த ஒரு டப்பாலையும் பாத்தீங்கன்னா பிரெஸ்ட் ஃபீடிங் இது கவர்மெண்ட் ஒரு ரூலாக கொண்டு வந்தாங்க.
தாய்ப்பாலே சிறந்ததுன்னு போட்டிருப்பாங்க.
இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அந்த காலத்தில் 1960s ஆஃப்ரிக்காவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெஸ்லே அந்த கம்பெனிலாம் இது பண்ணும்போது பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த தண்ணினால சில குழந்தைங்களுக்கு ரொம்ப உபயோகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தாய்ப்பால் தான் சிறந்ததுன்னு டப்பால போடணும் அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் ரூல் வந்து தான் வந்துச்சு.
ரூல் வந்தது
ஏன்னா இதுக்கும் அது ஆல்டர்னேட்டிவே கிடையாது.
கிடையாது.
தாய்ப்பாலுக்கு ஈக்குவலண்டா இன்னும் உலகத்துல சாப்பாடு கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கவும் முடியாது. ஏன்னா கடவுள் அப்படி படைச்சு வச்சிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு நான் இதுலையும் இதுலையும் இருக்கதே சொல்றேனே, இதுலேயும் சர்க்கரை இருக்கு, இதுலேயும் சர்க்கரை இருக்கு, இதுலேயும் புரத சத்து இருக்கு, இதுலேயும் புரத சத்து இருக்கு, இதுலேயும் அயன் இருக்கு, இதுலேயும் அயன் இருக்கு. மேலாப்பில் பார்த்தா நீங்க டெக்ஸ்ட் புக் எடுத்து எல்லாமே இருக்கும். என்ன doctor இன்னும் ஒன்றும் ஈக்குவல் ஆகாதுன்னு சொன்னாரே, ஆனால் எல்லாம் ஈக்குவலாக இருக்குன்னு இருக்கும். இன்டெப்தா உள்ள போய் பார்த்தா சர்க்கரையோட அளவு, அதுல என்ன மாதிரி சர்க்கரை, ஒலிகோ சாக்கரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். இதுல இனிப்பு நிறைய இருக்கும். இந்த ஒலிகோ சாக்கரைட்ஸ்ன்றதை ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணிட முடியும். குழந்தைக்கு பேதி வராது, வாந்தி வராது, வயிற்றுப்போக்கு வராது, வயிறு உப்புசம் வராது, இருக்கு.
இதெல்லாம் தாய்ப்பால்ல இருக்கு.
ஆனா அதுல வெறும் இனிப்பு தான் குழந்தை வயிறு உப்பிக்கு போய் வரும், மோஷன் போற இடம் புண்ணாய் போய் வரும். ரெண்டாவது அயனு, தாய்ப்பாலை விட மாட்டுப்பால்ல அயன் சத்து ஜாஸ்தின்னு போட்டிருக்கோம் நம்பர் படி பார்த்தா. இல்ல 50 இல்ல 90ன்னு வச்சுப்போம், இப்படிதான் காமிக்கும். ஆனா இந்த 90 இருந்தாலும் உள்ளுக்குள்ள போய் அப்சார்ப் ஆறதுன்னு ஒண்ணு இருக்கும்ல, உறிஞ்சிக்கிறதுன்னு இருக்கும்ல, அது 20% கூட உரியாது. தாய்ப்பால்ல 50 இருந்தா 50ம் உள்ள போகும். அந்த பயோ அவைலபிலிட்டின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ சாப்பிட்றோமோ அத்தனையும் உள்ள போகும். இங்க 90 இருந்தா கூட அதுல பாதிக்கு பாதி கூட உள்ள போகாது. மூணாவது, அம்மாவோட நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அம்மாவுக்கு சின்ன வயசுல அம்மா போட்டிருக்கோம், சின்ன வயசுல காய்ச்சல் வந்திருக்கும், சின்ன வயசுல ஏகப்பட்ட நோய் வந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் அம்மா ஆல்ரெடி நோய் எதிர்ப்பு சக்தி வச்சிருப்பாங்க. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் எது மூலமா போகும்?
அதை கடத்துறதுமே தாய்ப்பால் தான். ஆனா இப்போ இன்னைக்கு பெரும்பாலும் doctor, இப்போ வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் உடல் பலவீனமா இருக்கிறதா அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய சாப்பாடுகளும் வந்து குறைஞ்சிருச்சு, அவங்களோட ஓய்வு குறைஞ்சிருச்சு. அதனால உடல் நம்ம ஏற்கனவே பலவீனமா இருக்கும், தாய்ப்பாலை தொடர்ந்து கொடுக்கறது மூலம் இன்னும் பலவீனமாயிருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து இன்னைக்கு இருக்கு.
வந்துருச்சு.
அதுக்கு உங்களுடைய ஒரு வழிகாட்டுதல் தேவை இன்றைய பெண்களுக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ மெட்டர்னிட்டி லீவுன்றதே ஒரு 6 மாதம் கொடுத்துட்றாங்க.
கொடுக்குறாங்க
அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மெட்டர்னிட்டி லீவை யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த மெட்டர்னிட்டி லீவில் தாய்ப்பாலை தவிர எதுவும் கொடுக்கக்கூடாது. இப்போ பாலை கொடுக்குறாங்க. பாலை கொடுக்கறதுனால நான் நைட்டு ஃபுல்லாக உட்கார்றதுனால எனக்கு உடல் கஷ்டமாக இருக்குது, தூக்கம் இல்லாமல் இருக்குது, முதுகு வலி வருது, அதனால எனக்கு லேடி டாக்டர்கிட்ட போனால் எனக்கு அது உடம்பு வலிக்குதுன்னு சொன்னாங்க, எலும்பு எனக்கு அதனால சத்து குறைபாடாக இருக்கனால எலும்புலாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. பொதுவாக இதெல்லாம் வந்து தாய்மார்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட்.
சொல்லக்கூடிய
பொதுவாக அதுக்கு என்ன சொல்லுவோன்னா, இது எப்படி நான் இப்போ இவ்வளோ தூரம் அயனு, நோய் எதிர்ப்பு சக்தி, புரத சத்து இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லணும், அம்மாக்களுக்கும் தாய்ப்பால் கொடுக்கறது மூலமா எக்கச்சக்க நல்லது நடக்கும், எக்கச்சக்க நல்லது நடக்கும் அம்மாக்களுக்கும்.
பெனிஃபிட்ஸ் குழந்தைகள் மூலமாவே வந்து தாய்க்கும் வந்து நல்லது நடக்கும்.
உதாரணத்துக்கு தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா லாக்டேஷன் ஏமெனோரியான்னு சொல்லுவாங்க. லாக்டேஷன் ஏமெனோரியான்னா என்னன்னா, அந்த குழந்தை பிறந்து ஒரு 6 மாசம் 9 மாசம் தீட்டு வராது.
ம்.
ஏன் வராது அப்படின்னா, அந்த ஹார்மோனல் சைக்கிள்னால அந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் கொஞ்சம் மாறுபாடு இருக்கிறதுனால அந்த ஓவரிஸ் வந்து அந்த அந்த மென்சுரேஷன் ப்ராசஸை தள்ளி வச்சிரும். இது எதுக்காக கடவுள் வச்சிருக்காருன்னா, மறுபடியும் ஒருவேளை உடனே கரு உண்டாகி அம்மாவோட உடம்பு மோசமாயிடக்கூடாது, அதனால இயற்கையாகவே தாய்ப்பால் கொடுத்தா மென்சுரேஷன் ப்ராசஸ் தள்ளி போகும், உங்க உடம்பு இன்னும் முன்னேறும்.
உருவாகி கூடாது. இயற்கையாகவே இது
ரெண்டாவது, இந்த ஹார்மோன்ஸ் தான் ஃபியூச்சர்ல ஆக்சுவலி 50 வயசு 60 வயசுக்கு அப்புறம் மெனோபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அந்த மென்சுரேஷன் நிற்கிற சமயத்துல சில பேருக்குலாம் இந்த மார்பக புற்றுநோய், கர்ப்பக புற்றுநோய் வருதுன்னு இல்லை, தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்க அம்மாக்களுக்கு அது வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி.
நிற்கிறது
தாய்ப்பாலை கொடுக்கறதுக்கு பதிலா ஆரம்பத்துல இருந்தே பாட்டில் பால் கொடுத்தா அந்த அம்மாக்களுக்கு அந்த ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
இது சயின்டிஃபிக்கா ப்ரூவ் ஆயிருக்கு. சரி, இதையும் தாண்டி எனக்கு
இந்த தகவல் வந்து ஒரு மிக சிறந்த விஷயம். இது வரைக்கும் நான் கேள்விப்படாத விஷயம். இன்றைய தாய்மார்கள் வந்து அதை ரொம்ப அந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கிக்கிறோம்.
இது கூட அவங்க அந்த உணவு பழக்க வழக்கம், நீங்க சொன்ன மாதிரியே ஃபாஸ்ட் லைஃப், அந்த உணவு பழக்க வழக்கத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டு 3 மாசங்க அப்புறம் பாப்பா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அந்த கால்சியமும் அயனும் கரெக்டாக எடுத்துக்கிறாங்க.
உணவு பழக்கம். ம்.
ஆனால் பாப்பா வெளில வந்ததுக்கப்புறம் doctor சொல்ற மாதிரி அந்த 3 மாசம் அயனும் கால்சியமும் எடுத்துக்கிட்டாங்கன்னா, அதை கரெக்டாக போட்டுக்கிட்டாங்கன்னா, அந்த இதோட சேர்த்து தாய்ப்பாலையும் கொடுத்தாங்கன்னா அது பர்ஃபெக்டாக அது போகும். குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்கிறவங்களோட மூளை வளர்ச்சி 8% ஜாஸ்தி, லாங் டேர்மாக ஜாஸ்தி. தாய்ப்பாலை தாண்டி பாட்டில் ஃபீடிங் கொடுத்தாங்கன்னா, தாய்ப்பாலை மட்டும் குடிக்கிற குழந்தை பாட்டில் ஃபீடிங் சேர்த்து குடிச்சிட்டு வருதுன்னா தாய்ப்பாலை சீக்கிரம் நிறுத்திடும். பாட்டில் ஃபீடிங்ல வளர்ற குழந்தை என்னெல்லாம் நோய் வரும்னா 5-6 நோய்கள் வரும். அது இம்மீடியட்டா தெரியாது. அதனால தான் பொதுவாக தாய்ப்பாலை வந்து அமிர்தம்னும் பாட்டில் பாலை சாராயம்னுமே சொல்லுவோம்.
ம்.
நான் இன்னைக்கு சாராயம் குடிக்கிறதுனால எனக்கு இன்னைக்கே உடல் கெட்டு போகாது, ஒரு 5 வருஷம் கழிச்சு எனக்கு லிவர் கெட்டு போகும். பாட்டில் பால் என்ன நடக்கும்? பாட்டில் பால் நான் இன்னைக்கு இப்போ கன்சியூம் பண்றேன், 3வது மாசத்துல ஒரு குழந்தைக்கு ஆரம்பிக்கிறேன். 1.5 வயசுல அந்த குழந்தை என்கிட்ட என்னெல்லாம் தொந்தரவு வரும்னா, குழந்தை சாப்பிட மாட்டேது doctor, மலச்சிக்கல்ல கஷ்டப்படுறான் doctor, குழந்தை சோர்ந்து போய் அப்பப்போ படுத்துக்கிறான் doctor, அடிக்கடி வீசிங் தொந்தரவு வருது doctor, வாந்தி பேதியில கஷ்டப்படுறான் doctor, குழந்தை உடல் பருமன் 5 வயசுல இருக்க வேண்டியதோட 3 மடங்கு. 3 வயசுல அன்னைக்கு ஒரு குழந்தை 3வது மாசத்துல இருந்து தாய்ப்பாலுக்கு பதிலாக பாட்டில் பால் கொடுத்துட்டு 3.5 வயசுல என்கிட்ட வரும்போது அந்த குழந்தை 22 கிலோல வந்தது.
இருக்க வேண்டிய எடை 14 கிலோ, ஆனால் இருக்கிற எடை 22 கிலோ, கிட்டத்தட்ட 7 கிலோ ஜாஸ்தியாக வராங்க, 7-8 கிலோ ஜாஸ்தியாக வராங்க. இது எல்லாம் ஒரு நாளோட எஃபெக்ட் இல்லை. நம்ம வருஷக்கணக்காக பாட்டில் பாலோ இல்லை அந்த பவுடர் பாலோ கொடுத்து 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 வளரும் போது எக்ஸசிவாக அந்த ஃபேட், அந்த கொழுப்பு சத்து சேர்ந்து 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 ஊழச்சதன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து நிற்பாங்க. அது வெளி தோற்றத்துக்கு வேணால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக தெரியலாம், நார்மலாக தெரியலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா பாட்டில் பாலை கொடுக்குற குழந்தைங்களோ இல்லை எக்ஸசிவாக பசும்பாலை கொடுத்து குழந்தை வளர்கிறோ ரத்த சோகையிலையும் மலச்சிக்கல்லையும் ஒபிசிட்டிலையும் பிற்காலத்தில் வீசிங்லையும் கஷ்டப்படும். ஸோ இங்கே அமிர்தம் மாதிரி ஒன்று கிடைக்குது. சுற்றி இருக்கவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணி doctor கரெக்டாக கைட் பண்ணால் மெஜாரிட்டி மதர்ஸ் யாருமே வந்து பாட்டில் பால் கொடுக்கணுன்ற ஆசையோட கொடுக்கறதில்ல. எல்லா அம்மாக்களுக்கும் அந்த மொதல் ஒரு வாரம் போதும். அந்த ஒரு வாரம் டைமு சுற்றி இருக்கவங்க கரெக்டாக கைட் பண்ணாங்கன்னா தாய்ப்பால் கொடுத்துருவாங்க. இதில் இப்போ இருக்கிற லேடிஸ் வந்து அவங்களோட உடல் இது கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுனாலையும் இல்லை சரியாக கைட் பண்ணுற ஒரு ஃபோர்ஸ் இல்லாதனாலையும் பாட்டில் ஃபீடிங் போகிறாங்க. அது ஆஸ் அ பீடியாட்ரிஷனாக நாங்கள் ரொம்ப கண்டம் பண்ணிக்கிட்டே இருக்க விஷயம். சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இது அகேன்ஸ்டாக பேச ஆரம்பிச்சாங்கன்னா டெஃபினட்டாக இது ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் வரும்.
எடுத்து சொல்லணும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த பால் குடிக்கிறத மறக்க வைக்கிறதுக்கே சில ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடிய நிப்பிளில் வந்து வேப்பெண்ணெயோ இல்லை தேனோ அந்த மாதிரிலாம் கொடுத்து நிறுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்குமே ஒரு சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லை doctor. குழந்தை வந்து எத்தனை வயசு வரைக்கும் அவங்களுக்கு தாய்ப்பால் வந்து அவசியம்?
ஃபஸ்ட்டு 6 months exclusive breast ஃபீடிங்னு சொல்லுவோம். அதாவது மொதல் 6 மாதம் தாய்ப்பால் மட்டும்தான், தண்ணி கூட கொடுக்கக்கூடாது, தண்ணி கூட கொடுக்கக்கூடாது.
அது மட்டும்தான்
இதில் சோஷியல் ரீசன்ஸ் இப்போ இருக்க காலகட்டத்தில் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசணும்னா அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா 5வது மாதத்துலேருந்தே கூட அரிசி கஞ்சி ஆரம்பிக்கலாம். பட் 6 மாதம்ன்றது 100% ஐடியல். சரி, 6வது மாதத்துலேருந்து நம்ம அரிசி கஞ்சி, வீட்டிலேருந்து செய்கிற இட்லி, அதுக்கப்புறம் பருப்பு சாதம், அப்புறம் ஆப்பிள், இந்த மாதிரி ஒவ்வொரு உணவாக இது பண்ணுவோம். தாய்ப்பால் எத்தனை வயசு வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக 2 வயசு வரைக்கும் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். 2 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் கொடுக்கறதுன்றது வந்து அவங்கவுங்களோட விருப்பு வெறுப்பு. அதாவது அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நாங்கள் 4 வயசு வரைக்கும் குடித்தோம், 5 வயசு குடித்தோம். அன்னைக்கு ஒரு பேஷண்ட் என்கிட்ட விளையாட்டா எங்கள் மாமா 8 வயசு வரைக்கும் குடிச்சாருன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா 2 வயசுன்றது கட்டாயம், அதை தாண்டி கொடுக்கணுன்றது வந்து அந்தந்த தாய்மாரோட விருப்பு வெறுப்பு.
அவங்களுடைய விருப்பம்.
ஆனால் 3 வயசு வரைக்கும் 3.5 வயசு வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே பெருசாக நியூட்ரிஷஸ் ஆஸ்பெக்ட்னு கிடைக்காது. அங்கே மெஜாரிட்டி வந்துடும் குழந்தை வந்து அந்த ஃபீடிங் அந்த அடிக்ஷன்னால அது கேட்டுக்கிட்டே இருக்கும், பிரெஸ்ட் ஃபீடிங் அடிக்ஷன் சொல்லுவோம். ஸோ 2 வயசு வரைக்கும் டெஃபினட்டாக எந்த பயமும் இல்லாமல் கொடுக்கலாம். இதுலேயும் சில வந்து மாற்று கருத்து இருக்குது. அதாவது வந்து வீட்டில் இருக்க பெரியவங்க குழந்தை ஆம்பளை பிள்ளைக்கு 1 வயசுக்கு மேலே கொடுத்தா கோவப்பட ஆரம்பிச்சிரும், வெறி பிடிச்சிரும், அதனால சாப்பிட மாட்டேது, உங்க குழந்தை தாய்ப்பாலை குடிக்கிறதுனால உங்ககிட்டயே வந்துட்டு சாப்பிட மாட்டேது. தாய்ப்பாலை குடிக்கிறதுனால ஒரு குழந்தைக்கு எந்த நோயும் வராது.
தாய்ப்பாலை குடிச்சிட்டு இருக்கிறதுனால குழந்தைக்கு எந்த ஒரு பேதியும் வராது. உதாரணத்துக்கு ஒரு அம்மா வந்து ஆசைப்பட்டு ஏதோ ஒரு நான்வெஜ் சாப்பிட்டாங்க, அன்னைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க, அடுத்த நாள் குழந்தைக்கு பேதி அடிக்குதுன்னா அது அந்த அம்மா சாப்பிட்டதுனால கிடையாது, அது யதார்த்தமா குழந்தைக்கு வந்த வயிற்றுப்போக்கு. அதுக்கும் தாய்ப்பாலுக்கு, தாய்ப்பால் மூலமா ஒரு நோயும் வராது. உதாரணத்துக்கு இந்த கொரோனா காலகட்டம், அம்மாவுக்கு கொரோனா வந்துருந்துச்சு, அப்பவும் தாய்ப்பால் கொடுக்கலாம் அப்படின்றது தான் பரிந்துரைக்கப்பட்டது. அதாவது தாய்ப்பால் மூலமா கொரோனா வைரஸ் கூட என்ன ஆகுது, பரவாது. காற்று மூலமா பரவலாம், அந்த கையை தூக்கும் போது பரவலாம், எக்ஸ்பிரஸ் பண்ணி கொடுக்க சொல்லலாம். ஆனா பால் மூலமா அந்த வைரஸ் பரவாது. நான் எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளவு கொடூரமான வைரஸ் கூட பால் மூலமா பரவாது, எந்த நோயும் பரவாது.
பரவாயில்ல, பரவாயில்ல.
2 வயசு வரைக்கும் எந்த பயமும் இல்லாம கொடுக்கலாம். குழந்தைக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர தீங்கு நடக்க வாய்ப்பே கிடையாது.
குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் மட்டும்தான் உணவு. அந்த தாய்ப்பாலை 6 மாசம் வரைக்கும் கட்டாயம் கொடுக்கணும். 2 வயசு வரைக்கும் அந்த தாயினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் மற்ற உணவுகளோடு சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்முடைய குழந்தை நல மருத்துவர் doctor லக்ஷ்மண்ராஜ் அவர்கள் அவங்களுடைய பொன்னான நேரத்தில் இன்றைய தாய்மார்களுக்கு குழந்தை வளர்ப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தாய்ப்பாலினுடைய அவசியத்தையும் நமக்கு விழிப்புணர்வாக எடுத்து சொன்னாங்க. டாக்டருக்கு நன்றி. நன்றி doctor.
நன்றி, thank you.